எழுத்து நடையை பற்றிய ஒரு சில விடயங்களை நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுல நாங்க முதலாவதாக சொன்னது ஒரு வரலாற்று நடை, வரலாற்று பதிவை அவர் செய்கிறார். வரலாற்றோடு இயேசுவினுடைய கதையை அவர் எப்படி இணைக்கிறார், ஸோ வரலாற்றோடு இருக்கக்கூடிய தொடர்பை பற்றி பார்த்திருக்கிறோம். அடுத்ததாக நாங்க சொல்லுகிற விடயம் இலக்கிய தரம் வாய்ந்த ஒரு எழுத்து நடை, ஒரு குவாலிட்டியான ஒரு உயர் தரம் வாய்ந்த நேர்த்தியான வாசிப்பதற்கு இனிமையான கிரேக்க மொழியை பயன்படுத்தி கிளாசிக்கல் கிரீக் என்று சொல்லக்கூடிய விடயத்தை அவர் பயன்படுத்தி எழுதியிருக்கிறார் அப்படி என்று நாங்கள் சொல்லுறோம் வந்து. அடுத்ததான விடயம் வந்து மருத்துவ பார்வை அப்படின்னு சொல்லலாம், மெடிக்கல் ப்ரெசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் ஒரு மருத்துவராக இருந்ததால உடல் நிலை மற்றும் வியாதிகளை பற்றி அவர் குறிப்பிடும் பொழுது கவனமாக சொற்களை அவர் கையாளுகிறார், தேர்ந்தெடுக்கிறார். உதாரணமாக மார்க்கு நற்செய்தியில ஒருவர் காய்ச்சல் என்று சொன்னால் லூக்கா அவருக்கு என்ன காய்ச்சல் அப்படின்னு சொல்லி, கடும் காய்ச்சல் அப்படி என்று சொல்லி மருத்துவ ரீதியாக அவர் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, குணமளிக்கிற காட்சிகளை அவர் விவரிக்கும் போது இயேசுவின் கரம் தொடுவதை, உடல் மாற்றங்களை மிக தெளிவாக அவர் விளக்குகிறார். இது ஒரு ஒரு வைத்தியருக்கு இந்த விடயங்கள் மிக மிக முக்கியமானது. அது மட்டுமல்ல, நாங்க பார்க்கலாம் வந்து ஒரு மருத்துவராக இருக்கும்போது இந்த கருத்தாங்கல், தாய் மரியாள் கருத்தாங்கல் நேரத்துல ஆஹ் பிறப்பு, குழந்தை பிறந்த நேரத்துல உடல்நிலை மாற்றங்களை மிக நுணுக்கமாக கவனித்து எழுதியிருக்கிறார். உதாரணமாக முதிர்ந்த வயதில் கருத்தாங்கல், எலிசபெத் சக்கரியா தம்பதியருக்கு பிள்ளை பிறக்கும் வாய்ப்பு இல்லை என்று சொல்லி இருந்த வேளையில் அவர்கள் வயது முதிர்ந்தவர்கள், இயற்கையாக அவர்களுக்கு முடியாது, கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்டவர். ஒரு மருத்துவ பின்னணியோட அவர் அதை குறிப்பிடுறார். ஆனா இப்ப அப்படி முடியாத ஒருவர் கருவாகி இருக்கிறார். அதுக்கப்புறம் நாங்க பார்க்கிறோம் வந்து இந்த கருவினுடைய அசைவு, மரியாள் வாழ்த்தை எலிசபெத் கேட்ட உடனே அவருடைய வயிற்றில் இருந்த குழந்தை துள்ளியது. லூக்கா ஒன்று நாற்பத்தி ஒன்று. இப்ப கருவில் இருந்த குழந்தையினுடைய அசைவு தாய் ஒரு தாய் உணரக்கூடிய ஒரு ஒரு விடயம். அந்த தொடர்பை பற்றி மருத்துவராக இருந்த லூக்கா பதிவு செய்கிறார். இப்ப எனக்கு ஒரு இது இந்த ஒரு சிந்தனை ஒன்று, அதாவது இந்த தாய் மரியாள் ஆண்டவர் இயேசுவ வயிற்றுல தாங்கி கொண்டு போன அந்த பயணம் தான் முதலாவது யூக்கரிஸ்டிக் ப்ரொசஷன் நாங்க சொல்லலாம். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நீங்க யோசிச்சு பாருங்க, இயேசு ஆண்டவரை எடுத்துக்கொண்டு நாங்க இந்த நற்கருணை பவனியல் போறனாங்க தானே சர்ச் திருவிழாக்கள்ல. முதலாவதாக பைபிள்ல இருக்கக்கூடிய இந்த நற்கருணை பவனி என்னன்னு சொன்னா, தாய் மரியாள் கருவான இந்த குழந்தை ஆண்டவர் இயேசுவை அப்படின்னு சொன்னா வார்த்தை மனுவானவரை தூக்கி கொண்டு தாய் மரியாள் தான் அந்த பவனியை கொண்டு போறாங்க பாருங்க. இவ்வளவு அழகான ஒரு விஷயம் ஒன்று.
ஆஹ் எலிசபெத் அம்மால சந்திக்க போகிற அந்த அந்த ப்ரோசஸ், அந்த ப்ரொசஷன் ஒரு அழகான ஒரு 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 விஷயம். அது லூக்கா அழகா விவரித்திருக்கிறார். அவர் காணுகிறார்கள் இரண்டு பெண்களுடைய சந்திப்பு. அந்த வேளையில இரண்டு தாய் மரியாளுடைய வயிற்றுல இருந்த ஆண்டவர் ஜேசுவும் எலிசபெத் அம்மாள் வயிற்றுல இருந்த ஸ்நாபக யோவானும் ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய அந்த சந்திப்பு அதான் அழகான முறையில விவரித்திருக்கிறார். இதை ஏன் லூக்கா செய்தார் அப்படின்னு சொன்னா தான் காரணம். லூக்கா தன்னுடைய நூலின் முன்னுரையில சொல்வதை போல ஆரம்பம் முதல் நுணுக்கமாக அனைத்தையும் ஆராய்ந்து, அவர் ஒரு வைத்தியராக இருந்ததால ஆதாரங்கள் இல்லாமல் எதையும் நம்பவில்லை. அது மட்டுமில்லை, அவர் நம்பி இருந்தார். ஆனால் அவர் எழுதுகிற மக்களுக்கு ஆதாரங்களோட வழங்க வேண்டும் என்று சொல்வதை அவர் மிக மிக நம்பி இருந்தார். அதை மிக மிக ஒரு தேவையாக கருதினார். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ஒரு கிரேக்க மெய்யியல் உலகம் அது. இங்க பிலோசபி படிச்சதால உங்களுக்கு தெரியும், அது கிரேக்க மெய்யியல் தத்துவ நாங்க பார்க்கிறோம். வந்து ஒரு விடயத்தை கேள்விகளை கேட்டு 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 அதற்கான ஆதாரங்கள் என்ன, அதற்கான அதை எப்படி நம்புவது, உறுதிப்பாடு என்ன என்று திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. கேள்வியில கூட கேள்வி கேட்பாங்க. ஸோ இந்த இந்த ப்ராசஸ்ல சரியான தகவல்களை வழங்க வேண்டும் என்றதில் அவர் மிக கருத்தாக இருந்தார். இந்த தகவல் எல்லாம் தாய் மரியாளை நேரடியாக சந்தித்து இந்த தகவலை அவர் நிச்சயமாக பெற்றிருப்பார். அவை சுருக்கமாக சொல்வதுன்னு சொன்னார், லூக்கா இயேசுவை ஒரு தெய்வீக மனிதனாக மட்டும், தெய்வீக கடவுளுடைய மகன், ஆனால் அவர் ஒரு குறிப்பிட்ட காலத்துல குறிப்பிட்ட இடத்துல ஒரு சாதாரண மனிதனாக, சாதாரண மனிதனை போல பிறந்தார், கடவுளுடைய மகன். இது எங்களுக்கு ஒரு பிறகு பிற்பட்ட காலத்துல எங்களுக்கு தெரியும், அது ஒரு பெரிய தியாலஜி ஒன்றை இதுல டெவலப் ஆகும். வந்து இயேசு வந்து பூரணமாக கடவுளுடைய கடவுளா, பூரணமாக மனிதனா அப்படின்னு ஒரு ஒரு பெரிய சர்ச்சை வந்து முதல் நூற்றாண்டுகளுக்கு பிறகு மூன்றாம் நூற்றாண்டு மட்டும் இது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாகவே இருக்கும். வந்து திருச்சபையில ஏற்பட்ட அடுத்த ஒரு ஆஹ் ஒரு முக்கியமான ஒரு ஒரு கவுன்சில்ல ஒரு சபையில வந்து இதை பற்றிய ஒரு விவாதம் வந்து அதற்கான ஒரு ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஒரு சில ஒரு சாரார் சொல்லுவாங்க, இயேசு வந்து பூரணமாக கடவுளுடைய மகன், ஆகவே அவருக்கு துன்பங்கள் அனுபவிக்கிறது, அவர் மனிதனை போல அவர் வேதனைப்பட்டிருக்க மாட்டார் அப்படின்ற ஒரு ஒரு விவாதம் இருக்கு. ஆனா மற்ற பகுதி வந்து இல்ல, இயேசு கடவுளுடைய மகன், நூறு வீதம் கடவுளுடைய மகன், அதே மாதிரி நூறு வீதம் அவர் கடவுள மனம் அவர் மனிதனாகவும் இருந்தார். பாவம் தவிர மற்ற அனைத்திலும் அவர் மனிதரை போல் இருந்தார். அந்த அந்த விளக்கத்துக்கு முக்கியமாக இருந்த விடயம் வந்து லூக்காவினுடைய இந்த பிறப்பு சான்றிதழ்கள், இந்த விடயங்கள், தாய் மரியாளிடம் கேட்டு அறிந்து கொண்ட விஷயங்கள் எல்லாமே இது ஒரு மெஜிக்காக வந்து பிறக்கல, மாறாக ஒரு சாதாரண மனிதனை போல அப்படின்னு சொன்னா பாவம் தவிர அனைத்து வேதனைகளும் அனைத்து துன்பங்களையும் அவர் பட்டார்.
மரணத்தை பற்றிய ஒரு பயம் நிச்சயமாக இயேசுவுக்கு இருக்கு. இயேசு வந்து கடவுள் யார் என்று சொல்லி காட்ட வந்த அந்த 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 முயற்சியில அவர் சிலுவையில கொல்லப்பட வேண்டும் என்பது வந்து அவருக்கு முன்னுக்கு போக போகத்தான் இயேசுவுக்கு தெரிய வருது. தந்தையினுடைய திருவுளம் எப்படியாக இருக்கு, தான் வந்து இந்த மாதிரியாக தான் கொல்லப்பட இருக்கிறான் அப்படின்னு. அவர் இந்த கிண்ணம் என்னை விட்டு அகலக்கூடுமானால் அகல்ட்டம் அப்படி என்று சொல்லி ஆஹ் இயேசு சொல்லுவார். கெத்செமனே தோட்டத்துல லூக்கா இதை அழகா பதிவு செய்வார். வந்து ரத்தமும் வியர்வையும் வெளிவந்தன அப்படி என்று சொல்லி, ரத்தம் வியர்க்கிற அந்த அந்த வேதனையான அனுபவத்துல இயேசுவினுடைய ரத்தம் வேர்வையா ரத்தம் வந்து வேர்வையோடு வெளிவருகிற அளவிற்கு அவர் ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு ஒரு டீப்பான ஒரு அகனி, ஒரு பெயினுக்குள்ள ஆண்டவர் இயேசு இருந்தார் அப்படின்னு சொல்லி. இது மருத்துவ ரீதியிலையும் அது வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. மாதிரியான டீப் டிப்ரெஷன், டீப்பான பெயினுக்குள்ள போகும்போது இவ்வளவு தூரம் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு. அவை ஒரு சாதாரண மனிதனாகவும் இயேசு ஆண்டவர் வாழ்ந்தார். அவை துன்பப்பட்டாராகவே சிலுவையில கொல்லப்பட்டது, இது எல்லாமே வந்து சாட்டையால் அடிக்கப்பட்டதோ, முள்முடி சிலுவையில் அறையப்பட்டது, ஆஹ் கடவுள் தன்மையோடு அவர் இதெல்லாம் தாங்கி கொண்டார் அப்படி அல்ல. ஒரு மனிதன் என்ற நிலையில இந்த வேதனைகள் எல்லாவற்றையும் நூறு வீதம் அனுபவித்தார் ஆண்டவர் இயேசு. அதான் அந்த விலை வந்து மிக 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 அதிகமானது, இயேசு கொடுத்த அந்த விலை. ரைட். சோ லூக்கா விவரிக்கிற இயேசுவினுடைய வளர்ச்சி பருவம் பன்னிரண்டு வயதுல தேவாலயத்துல தங்கியது பற்றிய இந்த குறிப்பு லூக்காவின் மட்டுமே இருக்கிற ஒரு சிறப்பான ஒரு பதிவு. அதாவது என்னன்னு சொன்னா, இந்த ஒருவருடைய வாழ்க்கை வரலாற்று எழுதும் போது சிறப்பான முறையில பிறந்ததுல இருந்து, அதுக்கு முதல்ல இருந்து நடந்த பின்னணிகள் என்ன, பிறந்து வளர்ந்து அவர் ஒரு இளைஞனாகிற அந்த பருவம் மட்டும் பன்னிரெண்டு வயதுன்ற ஒரு ஒரு சிறுவன் வயது பருவம் மட்டும் எழுதிட்டு, அதுக்கு பிறகு அவருடைய முக்கியம் அங்கே இருக்குன்னு சொல்லி இயேசுவினுடைய ஆஹ் பணியின் காலத்துல இருந்து அவருடைய ஊழிய தொடக்கத்துல இருந்து அங்கால முக்கியமான விடயங்கள் மரணம், உயிர்ப்பு, அதுக்கு பிறகு திருச்சபையினுடைய தொடக்கம், அதனுடைய பணி என்று சொல்லக்கூடிய விடயங்களுக்கு லூகா லூக்கா தன்னுடைய கதையை அவர் நகர்த்தி செல்கிறார். சோ இதுல நாங்க சொல்லலாம் வந்து ஒரு மருத்துவருடைய ஒரு பார்வை நிச்சயமாக லூக்காவினுடைய எழுத்துல நாங்கள் காணலாம். நாலாவது ஸ்டைல் என்ன, லூக்காவினுடைய எழுத்து நடையில் இருக்கிற விடயம் என்னன்னு சொன்னா, இந்த கவிதை மற்றும் பாடல் நடை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். லூக்கா நற்செய்தியில லூக்கா நற்செய்தி பாடல்களால நிறைந்தது. பொயட்டிக் அண்ட் மியூசிக்கல் ஸ்டைல் என்று சொல்லலாம். இன்றைக்கு நாங்க திருச்சபையில ஆஹ் நாங்கள் ஆஹ் ஒஃபிஷியலா நாங்க பயன்படுத்துகிற சபங்கள்ல குருக்கள் ஈவன் பொது பொதுமக்கள் பொது நிலையம் இந்த சபங்கள்ல பங்கு பெறலாம். இருக்கக்கூடிய எங்களுடைய டிவைன் ஆஃபீஸ் என்று சொல்ற இந்த சபங்கள்ல இந்த பாடல்களை நாங்க பயன்படுத்துவோம். வேதாகமத்தில் இருக்கிற லூக்கா நற்செய்தியில் இருக்கிற பாடல்கள் புகழ்பெற்ற பாடல்கள் நான்கு இருக்கு. மரியாளுடைய பாடல் என்று சொல்லுகிற என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது என்று மேக்னிபிகாட் என்று சொல்ற மரியாளுடைய பாடல், சக்கரியாசின் பாடல். இந்த மரியாளுடைய பாடல் என்றது வந்து மேக்னிபிகாட் ஒவ்வொரு மாலை செபத்திலையும் நாங்க நிச்சயமாக சபிக்கிற ஒரு ஒரு விடயம். பெனடிக்டஸ் என்று சொல்ற சக்கரியாவின் பாடல் வந்து ஒவ்வொரு காலை செபத்திலையும் நிச்சயமா நாங்க சொல்லுவோம். சிமியோனுடைய பாடல் இது இரவு செபத்துல நாங்க சொல்லுவோம். வந்து இந்த மாதிரியாக ஆஹ் நாலாவது பாடல் என்ன? நாலாவது பாடல் நான் பார்த்து சொல்றேன். மூன்று பாடல், நாலாவது பாடல் இருக்கு. ஓகே, சோ கவிதை மற்றும் இலக்கிய நயம், மியூசிக்கல் ஸ்டைல் நிறைந்த ஒரு ஒரு எழுத்துக்கள் வந்து. ரைட். ஐந்தாவது வந்து பயண நடை அப்படின்னு நாங்க சொல்லலாம். வந்து பயண நடை அப்படின்னும் போது ஒரு லூக்கா நற்செய்தியில ஒரு ஜேர்னி ஒன்று, ஒரு ப்ராசஸ் போய்கொண்டே இருக்கும். ஒரு இந்த எழுத்து நடையில ஒரு ஓட்டம் இருக்கு. குறிப்பாக நாங்க பார்க்கலாம், எம்மாவூஸ் பயணத்தை எடுத்துக்கொள்ளலாம். அல்லது போனா ஒன்பதாம் அதிகாரத்துல இருந்து பத்தொன்பதாம் அதிகாரம் வரை நாங்க பிறகு நற்செய்தியினுடைய அதிகாரங்களுக்கு நாங்க போகும்போது நாங்க டிரெக்டாவே நாங்க பார்ப்போம். ஒரு நீண்ட ஒரு பயணம் உண்டு. ஜெருசலேமை நோக்கிய ஆண்டவர் இயேசுவினுடைய ஒரு நீண்ட ஒரு பயணமாக, ஒரு கதையாக அதை அமைத்திருக்கிறார். இந்த பயணத்துலதான் அவர் பல உவமைகளை அவர் சொல்லுகிறார், பல புலமாக்கல்களை செய்கிறார். அவை எங்களால சொல்ல முடியும் என்றதாவது, லூக்கா ஒரு மருத்துவருடைய ஒரு துல்லியத்தோட, ஒரு வரலாற்று ஆசிரியருடைய ஒரு தேடலோட, ஒரு விசுவாசியினுடைய அன்போடு லூக்கா இந்த நற்செய்தியை நமக்கு வழங்கி இருக்கிறார். ரைட். லூக்கா இந்த நூலை யாருக்கு அர்ப்பணித்தார் என்று எங்களுக்கு தெரியும். ஏற்கனவே தியோபிலு என்பவருக்கு இதை அர்ப்பணித்தார். அடுத்ததாக எங்களுக்கு வரக்கூடிய கேள்வி, லூக்கா நற்செய்தியினுடைய வாசகர்கள் யார்? லூக்கா நற்செய்தியினுடைய வாசகர்கள் என்னும் போது ரெண்டு விதமான பதிவுகள் எங்களுக்கு வரும். ஒன்று வந்து நேரடி வாசகர் என்று நேரடியாகவே இருக்கிறது, இந்த மாண்புமிகு தியோஃபீல் அப்படி என்று சொல்லித்தான் லூக்கா நற்செய்தியும் திருத்தூதர் பணியும் தொடங்கும். இந்த லூக்கா நற்செய்தியினுடைய முதலாவது பதிவு நாங்கள் ஏற்கனவே வாசித்து பார்த்தா திரும்ப திரும்ப அதுக்கு போக தேவையில்லை. ஆனா நாங்க பார்க்கலாம் வந்து தியோஃபீல் என்று சொல்லி இந்த ஒரு நபர் ஒருவருடைய பெயர் இது யார் அப்படின்னு சொல்லி அடுத்ததாக நான் பார்க்கும் வந்து யார் இந்த தியோஃபீல் அப்படின்னு சொல்லி. ஆனா லூக்கா நற்செய்தி முதலாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து ரெண்டு நாலு இந்த இன்ட்ரடக்டரி அர்ப்பணம், யாருக்கு நாங்கள் இந்த புத்தகத்தை அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி ஆஹ் ஒரு ப்ரீலோக், யாருக்கு நாங்க இந்த இந்த விஷயத்தை எழுதுறோம்ன்றதுல மாண்புமிகு தியோஃபில் அவர்களே அப்படின்னு சொல்லி தான் நற்செய்தி ஆரம்பமாகும். அதே மாதிரி நீங்க போயிட்டு பாருங்க, திருத்தூதர் பணிகளுடைய முதலாவது பந்தி, முதலாவது அர்ப்பணிப்பு யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா, தியோஃபில் அவர்களே, நாம் இயேசு தாம் தேர்ந்து கொண்ட திருத்தூதர்களுக்கு அவர்கள் தூய ஆவியின் துணையோடு செய்ய வேண்டியவற்றை குறித்து அறிவுறுத்திய பின் விண்ணேற்றம் அடைந்தார். விண்ணேற்றம் அடைந்த நாள் வரை அவர் செய்தவை கற்பித்தவை யாவற்றையும் குறித்து எனது முதலாம் நூலில் எழுதினேன். சோ முதலாம் நூல்ல அதை எழுதிட்டார். ஆகவே இந்த இரண்டாவது நூல்ல தான் என்ன செய்ய துணிகிறார் என்று சொன்னால், அதற்கு பிறகு எப்படியாக இந்த திருச்சபை தூய ஆவியிலே செயலாற்றி முன்னோக்கி சென்றது என்பதை வந்து அவர் விளங்கப்படுத்துறார் அப்படின்னு சொல்லி இந்த முன்னுரை அல்லது இந்த அர்ப்பணம் என்ற இந்த பகுதியில் இது ஒரே ஆடியன்ஸ், எழுதுகிற முதன்மை வாசகர் அப்படியா கருதப்படுகின்றவர் இந்த மாண்புமிகு தியோஃபீல், தியோஃபீலஸ் அப்படின்ற ஒருவர். இதுல இருந்து எங்களுக்கு இன்னொரு விஷயம், அதாவது ஒருவருக்காக எழுதப்பட்டதா இது யாருக்கு எழுதப்பட்டது அப்படின்னு போது இன்னொரு கருத்து முன்வைக்கப்படுது. பரந்த வாசகர்கள் அப்படின்னு சொல்லும் போது இன்றைக்கு நாங்க எடுத்துக்கொள்ளலாம் வந்து இது புறவினத்தாருக்கு, உயர்குடியை சேர்ந்த புறவினத்தார், உயர்குடியை எடுத்துக்கொண்டாலும் புறவினத்தாருக்காக எழுதப்பட்டது அப்படின்றதுல எங்களுக்கு தெரியும். இது எங்களுக்கு யூதர் அல்லாத எங்களுக்கு இது மிக மிக முக்கியமானது. இந்த தியோஃபில் யார் அப்படி என்னும் போது அதை பற்றி நாங்க இப்ப பார்ப்போம். தியோஃபில் என்பவர் யார் அப்படி என்றால், இது குறித்து பல்வேறு கருத்துக்கள் இருக்கு. தியோஃபில் என்ற இந்த பெயருடைய பொருள், தியோஃபிலு என்ற கிரேக்க சொல்லுக்கான அர்த்தம் என்னன்னா, கடவுளுக்கு, கடவுளின் அன்புக்குரியவர். தெயோ ஃபீலூஸ், பிலோஸ், பிலோசபி என்னும் போது நான் சொன்ன இந்த பிலோ அப்படின்னும் போது அன்பு, சொஃபியா, சொஃபியா என்னும் போது ஞானத்தின் மீதான அன்பு அல்லது காதல் என்று சொல்லலாம். தியோ ஃபீலு, ஃபீலோஸ். தியோஸ் அப்படின்னும் போது தியோஸ், தியோஸ் அப்படின்னும் போது கடவுள், கடவுள் அன்பிற்குரியவர், கடவுளின் நண்பர் என்ற பொருள். ஆகவே இதன் காரணமாக சிலர் சொல்லுவாங்க வந்து இவர் ஒரு தனி நபர் அல்ல, கடவுளை நேசிக்கின்ற அனைத்து விசுவாசிகளையும் குறித்து குறிப்பதற்காக லூக்கா இந்த பெயரை பயன்படுத்தினார் என்று சொல்லி கருதக்கூடிய ஒரு கருத்தும் இருக்கு.
கடவுளை அன்பு செய்கிறவர், கடவுளின் அன்பிற்குரியவர், கடவுளின் நண்பர், கடவுளை நேசிக்கின்ற அனைத்து விசுவாசிகளுக்கும் எழுதுகின்ற ஒரு நற்செய்தி என்று சொல்லி கருதுகிற ஒரு கருத்தும் இருக்கு. அடுத்த ஒரு கருத்து, இந்த முதலாவது இந்த இந்த லூக்காலது இருக்கு வந்து மாண்புமிகு தியோஃபில் அல்லது மகா கணம் பொருந்திய the most excellent என்று அழைக்கிற இந்த பெயர் இன்னொரு ஆராய்ச்சியாளருக்கு இன்னொரு ஒரு அர்த்தத்தை கொடுக்க வருது. சோ இது முதலாவது தியரியின் படி கடவுளின் அன்புக்குரியவர் அப்படின்னு சொன்னா எதற்காக இந்த ஒரு ஒரு அஜெக்டிவ் ஒன்று முன்னுக்கு வரணும்? மாண்புமிகு அல்லது மகா கணம் பொருந்திய the most excellent Theophil அப்படின்னு சொல்லி வரணும் அப்படின்னு போது இது ஒரு தனிப்பட்ட ஒரு நபராகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஒரு தியரிய அறிஞர்கள் முன்வைக்கிறாங்க. அவை புதிய ஏற்பாட்டுல இந்த அடைமொழி, அதாவது வந்து மகா கணம் பொருந்திய என்ற ஒரு the most excellent என்று சொல்லக்கூடியவர்கள் ரோமை ஆளுநர்களுக்கு இதை வைப்பாங்க, சாதாரண மக்களுக்கு வைக்க போவது இல்லை. ரோமை ஆளுநர் ஃபீலிக்ஸ், பெஸ்கு ஆகியோரை குறிக்க மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இவர் இந்த தியோஃபில் என்றது வந்து ஒரு தனி நபராக இருக்கணும் அப்படின்ற ஒரு கருத்து தான் முதன்மையாக இருக்கிற ஒரு கருத்து. இவர் ரோமை அரசாங்கத்துல ஒரு உயர் பதவியில இருக்கிற ஒரு அதிகாரியாக இருக்க வேண்டும். லூக்காவுக்கு தெரிந்த ஒரு ரோமையை சேர்ந்த ஒரு அதிகாரியாக இருக்க வேண்டும் அப்படி என்ற ஒரு தியரியும் முன்வைக்கப்படுது. ரைட். இப்ப நாங்க இந்த தியோஃபில் யார் அப்படி என்று சொல்லி இன்னும் கொஞ்சம் ஆழமாக போகும்போது இவர் லூக்காவுக்கு இந்த இந்த லூக்காவினுடைய இந்த முயற்சிக்கு ஜேசுவை யார் என்று சொல்லி தேடி இந்த ப்ரோசஸ்ல அவரை கண்டுகொண்டு அறிந்து ஆராய்ச்சி பண்ணி அறிந்து எழுதுவதற்கு நிறைய செலவாகும். அவை செலவு செய்வதற்கான அந்த பணத்தை நிதி உதவியை கொடுத்த ஒரு பெனிஃபெக்டராக, ஒரு பேட்ரனாக அல்லது பெனிஃபெக்டர், ஒரு புரவலர் என்று சொல்லி தமிழ்ல நாங்க சொல்லுவோம். இந்த நிதி உதவியை செய்தவராக இவர் இருக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி ஒரு கருத்து வருது. ஆகவே இந்த தியோஃபீல் என்பவர் வந்து ஒரு பொதுவான மக்கள் அல்ல, ஒரு பொது கூட்டம் அல்ல, அல்லது அன்பு செய்கிற எல்லா மக்களுக்கும் எழுதப்பட்டதா நாங்க இன்டர்பிரேட் பண்ணலாம். ஆனா அறிஞருடைய கருத்து என்னன்னா இது ஒரு தனிப்பட்ட ஒரு நபராக இருக்க வேண்டும். என்னன்னு சொன்னா இந்த மோஸ்ட் எக்ஸலண்ட் என்று சொல்ற அந்த மாண்புமிகு என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை. ஆகவே இந்த தியோஃபில் ஆர் அப்படின்னு சொன்னா இவர் நிச்சயமாக பெரும் பொருளுதவி கொடுத்து லூக்காவினுடைய இந்த தேடலுக்கு உதவி செய்த ஒரு நபராக இவளிடம் போய் வர இவ்வளவு ஆராய்ச்சி செய்வதற்கு உதவி செய்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. அடுத்ததாக இன்னொரு கருத்து முன்வைக்கப்படுது. இந்த தியோபில் லூக் ஒன்று நாலின்படி தியோபில் ஏற்கனவே கிறிஸ்தவ போதனைகளை கேட்டவர் என்று சொல்லி எங்களுக்கு தெரிய வரும். லூக்கா நற்செய்தி முதலாவது நாலாவது வசனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, அதுபோலவே நானும் எல்லாவற்றையும் தொடக்கத்திலிருந்து கருத்தை ஆய்ந்து நீர் கேட்டவை உறுதியானவை என தெரிந்து கொள்ளும் பொருட்டு. பாருங்க, நீர் கேட்டவை கேட்ட செய்திகள் உண்மையானவை என உறுதிப்படுத்திக் கொள்ள அப்படின்னு சொன்னா ஏற்கனவே அவர் இயேசுவினுடைய போதனைகளை கேட்டவர். முதல் தடவை கேட்க அந்த ஒரு வார்த்தையிலிருந்து இப்படி அந்த முடிவுக்கு வரலாம். ஏற்கனவே நீர் இயேசுவை அறிந்திருக்கிறீர், நீர் கேட்ட விடயங்கள் உறுதியானது. சோ எங்களுக்கு இப்ப வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம். அதாவது ஏற்கனவே இயேசுவை பற்றி கேள்விப்பட்ட ஒருவர், உயர்குடி வகுப்பை சேர்ந்த ஒருவர், மாண்புமிக்க தியோபில் என்னும் பொழுது மகா கனம் பொருந்தி என்னும் ஒரு தனிப்பட்ட ஒரு நபராக இருக்க வேண்டும் என்ற ஒரு உறுதி, செல்வந்தராக இருக்க வேண்டிய ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவர், ஏற்கனவே இயேசுவினுடைய போதனைகளை கேட்டவர். அவர் லூக்காவுக்கு ஸ்பான்சர் பண்ணி, லூக்கா நீங்க போய் தேடி பார்த்து இயேசு ஆண்டவருடைய உண்மை தன்மை என்னன்னு சொல்லி நீங்க அறிந்து வந்து எனக்கு எழுதுங்க அப்படின்ற அந்த கருத்தை வந்து லூக்கா நிறைவேற்றுகிறார். ஒரு வரலாற்று விரிவான வரலாற்றை உறுதிப்படுத்த எழுதக்கூடிய ஒரு ஒரு படைப்பு தான் இந்த லூக்கா நற்செய்தியை திருத்தூதர் பணியம் என்று சொல்லி எங்களால சொல்ல முடியும். ரைட். பிற கோட்பாடுகளும் இருக்கு. இந்த தியோபில் யார் அப்படின்னு போது இவர் எகிப்தின் அலெக்சாண்ட்ரியா. அலெக்சாண்ட்ரியான்னு போது உங்களுக்கு தெரியும் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த காலத்துல இருந்த இரண்டாவது முக்கியமான ஒரு நகர், முதலாவது ரோமை அப்படின்னு சொன்னா எகிப்துல இருந்த அலெக்சாண்ட்ரியா, அலெக்சாண்டர் the great என்ற முதலாவது அலெக்சாண்டர் மன்னர் கட்டிய கல்விக்காக கட்டப்பட்ட, கலாச்சாரத்துக்காக கட்டப்பட்ட, தன்னுடைய பெயரில் ஒரு பெரிய ஒரு ஆஹ் ஒரு எலைட்டான க கல்வியில சிறந்த ஒரு ஒரு நகர், அழகுலையும் கல்வியிலையும் ஒன்றுமே இல்லாத ஒரு நகர, ஒரு அழகான ஒரு நகரை கட்டுறா வந்து முதலாம் அலெக்சாண்டர் மன்னர், மகா அலெக்சாண்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர். அந்த இடத்துல வாழ்ந்த ஒரு செல்வந்தர் என்று சொல்லி ஒரு சில ஆஹ் பாரம்பரியங்கள் கூறுகிறது. இன்னொரு பாரம்பரியம் சொல்லுது வந்து இவர் ஜெருசலேமில் இருந்த ஒரு யூத தலைமை குருவாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி, தியோபிலுஸ் பென் அனனுஸ் அப்படின்னு, பென் அப்படின்னு சொன்னா அனனுசுடைய மகனான தியோபிலுஸ் என்ற ஒரு குருவாக இருந்திருக்கலாம் என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. அந்த பற்றி நாங்க இன்னும் ஆழமா போக தேவையில்லை. சுருக்கமாக என்ன சொல்லலாம் என்று சொன்னா, தியோபிலு ஒரு உண்மையான நபர்.
ஒரு பொதுவான ஒருவர் அல்ல, மாறாக ஒரு உண்மையான ஒரு நபர், தனி ஒரு நபர். லூக்காவின் எழுத்து பணிக்கு பெரும் பொருளுதவி செய்து ஆதரவு அளித்த ஒரு உயர் நிலை ரோம அதிகாரி அல்லது ஒரு செல்வந்தராக இருந்திருக்க வேண்டும் என்பதே பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கு. அவை இதை நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ளலாம். எக்ஸாமுக்கு ஒரு கேள்வியாக வரலாம், யார் இந்த தியோஃபீல் அப்படின்னு போது அந்த நேரம் யோசிக்காங்க யார் ராவர் அப்படின்னு சொல்லி. ஓகே, அடுத்ததாக பரந்த வாசகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸ்டென்ஷன் நாங்க போகும்போது, ரைட், இந்த லூக்கா எங்களுக்கு தெரியும் ஒரு யூதர் அல்லாதவர், ஒரு அயல் இனத்தவர் அல்லது புற இனத்தவர் என்று சொல்லி நாங்க சொல்லுவோம். ஏற்கனவே இவர் தன நற்செய்தியை முக்கியமாக கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட புற இனத்தார் சமுதாயத்துக்காகவே எழுதினார். அவை லூக்கா தனது எழுத்துக்கள்ல யூத சட்டங்கள், மரபுகள் மற்றும் நிலவியல் அமைப்புகளை பற்றி விளக்க தேவையில்லாமல் எழுதியிருக்கிறார். அதை பற்றிய பல ஆஹ், யூத சட்டங்கள் நிறைவேறுகிறது என்றோ அல்லது போனா மரபுகளை பற்றி, அதாவது மத்தேயோ பார்த்தோம்னு சொன்னா இந்த யூத சட்டங்கள் மரபுகள் மீது அவர் ஒரு யூதர் என்றதால அல்லது மற்ற மாற்கு யூதர் என்றதால அதை விடயங்களை கூட அக்கறை காட்டி எழுதியிருக்காங்க. ஆனா லூக்கான நற்செய்தி நாங்க அல்லது அப்போஸ்தலர் பணி எடுத்து பார்க்கும்போது அது அதிகமான நாட்டம் காட்டில் யூதர் அல்லாத வாசகர்களை மனதில் வைத்து எழுதியதால இந்த யூத மரபுகள், சட்டங்கள், நிலவியல் அமைப்புகளை பற்றி அதிகமாக விளக்கம் கொடுத்ததாக காணல. அடுத்த இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இயேசு யூதர்களுக்கு மட்டுமல்ல, மாறாக அவருடைய போக்கஸ் எல்லாமே யார் என்று சொன்னால் யூதர் அல்லாதவர்களை தேடி இருப்பதை அதிகமாக காணலாம். நான் குறிப்பாக ஏழைகள், பெண்கள், சமாரியர். சமாரியர் மீது ஒரு பெரிய அளவு எல்லா உவமைகளையும் ஹீரோவா வரக்கூடிய யாருன்னு பார்த்தா சமாரியர் தான் இருப்பாரு. ஈவன் இந்த நல்ல சமாரியன் உவமையை பாருங்க, அல்லது ஆஹ் திரும்பி வந்து கடவுளுக்கு நன்றி கூறக்கூடியவர் சமாரியரா இருப்பார். அந்த ஒருவர் அப்படின்ற அந்த ஒருவர் என்றது லூக்காண்ட நற்செய்தியில ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஒருவர், அந்த ஒரு தா ஒரு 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 ஆடு, ஒரு நாணயம் என்ற அந்த ஒருவர் யார் என்று சொன்னா எக்ஸெப்ஷனலா இருப்பாங்க. அவர் புறக்கணிக்கப்பட்ட ஒருவராக இருப்பார், ஏழைகளாக இருப்பார், ஓரத்துல தள்ளப்பட்டவராக இருப்பார். அவை இதுல இருந்து லூக்கா எதை காட்ட விரும்புறார் அப்படின்னு சொன்னா, இயேசு ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிற ரட்சிப்பு அல்லது மீட்பு என்றது உலகளாவிய ரீதியில அனைவருக்கும் சமமானது. இது வந்து யூதர்களுக்கு மட்டுமன்று சொல்லி அவங்க வைத்துக் கொள்ற விஷயம் அல்ல, மாறாக இது புறவினத்தாருக்கு, குறிப்பாக யூதர்களுடைய பார்வையில வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாமல் இருக்கிறவர்களை தேடி வந்த இறைவன்.
நீங்க நாங்க தொடர்ந்து பார்க்கும்போது திருத்தூதர் பணியில வந்து முதலாவது ஒரு ஒரு பெரிய ஒரு திருச்சபையில ஒரு பெரிய பிளவை உண்டாக்கக்கூடிய ஒரு நிலை ஒன்று வந்திருக்கும் வந்து அந்த வேளையிலே ஐம்பதாம் ஆண்டிலேயே வந்து திருச்சபை ரெண்டா பிளந்திருக்கக்கூடிய ஒரு நிலை அப்பவே ஸ்ட்ராங்கா இருந்தது. யூதர்கள் மட்டும்தான், யூதர்களாகித்தான் நீங்க கிறிஸ்தவர்கள் ஆகலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு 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 சாரார் இருந்தாங்க. ஆனா லூக்கா அது அல்ல அப்படின்னு சொல்றதுல மிக மிக உறுதியா இருந்தார். பவுலோடு சேர்ந்து இணைந்த டைம்ல அவர் சொல்றார், இயேசு தூய ஆவியானவர் ஒரு சில பேருக்கு மட்டுமல்ல வழங்கப்பட்டிருக்கிறார். பழைய ஏற்பாட்டுல அப்படி இருந்தது. ஆனா இந்த புதிய ஏற்பாடு பெந்தகோஸ்தே அனுபவத்துக்கு பிறகு, அதுக்கு முதல் இயேசு ஆண்டவர் சிலுவையில அந்த ரத்தமும் தண்ணீரும் வெளிவந்த நேரத்துல, அதுக்கு பிறகு பெந்தகோஸ்து ஐம்பதாவது நாள்ல தூய ஆவியான வழங்கப்பட்ட பிறகு எவரெல்லாம் தூய ஆவிக்காக வேண்டுகின்றார்களோ, எவரெல்லாம் தூய ஆவிக்காக சீடர்கள் சபிக்கிறார்களோ, தூய ஆவியான அனைவருக்கும் வழங்கப்படும் பொழுது அவர்கள் நேரடியாகவே கிறிஸ்தவராக மாறிக்கொள்ளலாம். அவர்கள் புது வாழ்வுகளை நுழைகிறார்கள், ஆவியில வாழ தொடங்குகிறார்கள். ஆகவே இந்த சட்டங்கள், சம்பிரதாய மரபுகள், யூத சட்டங்கள், சம்பிரதாய மரபுகள், இதுகள் எல்லாம் படிச்சு தேர்ந்து இதுக்கு பிறகுதான் நீங்க ஒரு நிலையை அடைந்து அதற்கு பிறகுதான் நீங்க கிறிஸ்தவர்களாக மாறணும் என்று சொல்லி நினைத்த அந்த கோட்பாடு இல்லை. ஏன்னா அது ஒரு ஒரு பெரிய ஒரு சிசமாக வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. அப்பவே திருச்சபை பிளவுபடக்கூடிய நிலை வந்து முதல்லயே இருந்துச்சு. அதான் நாங்க பிறகு பார்க்கிறோம் வந்து பவுல் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வாசகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா பவுல் எழுதுவார் வந்து ஆஹ் ஏன் இந்த பிளவு அப்படின்னு சொல்லி நற்செய்தியை அறிவிக்கிற ஒரு ஒரு சார்பாக நின்று மனிதர்கள் என்ன இருந்தாலும் அது அன்றைக்கோ இன்றைக்கோ அப்படி இருக்கும். அது நற்செய்தியை அறிவித்த என் என் சார்பாக பவுலை சேர்ந்தவர், ஆஹ் பேதுருவை சேர்ந்தவர், ஒவ்வொரு ஒரு ஆக்களை சேர்ந்தவர்களை நாங்க சொல்லி சொல்லி பிளவுபட்டு கொண்டிருக்கிறோம். அல்லது ஒவ்வொரு ஒரு ஆக்களை சேர்ந்த அந்த ஃபாதரை சேர்ந்தா இந்த ஃபாதரை சேர்ந்தா ஒரு ஒரு சில சில பங்குகள்ல ஒரு ஒரு ஃபாதரோட சேர்ந்த ஒரு ஒரு குரூப் ஒன்று அப்படியே சேர்ந்துடுவாங்க. அப்படி இல்லை, மனிதர்கள் நாங்கள் இல்லை. அப்ப பவுல் சொல்வார், நானா உங்களுக்காக சிலுவையில இறந்து கொல்லப்பட்டேன் அல்லது பேதுருவா கொல்லப்பட்டார்? இல்ல, நாங்க எல்லாரும் நற்செய்தி அறிவிக்கிற பணியாளர்கள். மாறாக இயேசு ஆண்டவர் என்ற ஒருவருடைய ஒருவரே தான் நாங்க மையமாக படுத்திய கிறிஸ்தவன் தான் எங்களுடைய கிறிஸ்தவன் என்று சொல்லி அவர் இதை காட்டிக் கொள்வார். ஓகே, சோ இந்த விடயத்துல வந்து இந்த இயேசுவினுடைய மீட்பு, இயேசு வழங்குகிற மீட்பு, புறக்கணிக்கப்பட்டவர்கள், ஏழைகள், பெண்கள் அந்த காலத்துல வந்து சமமாக மதிக்கப்படாத ஒரு காலம் அது. குறிப்பாக யூதர்களுடைய பார்வையில பெண்களுக்கு இடமே இருக்கே. சமாரியர் யூதர்கள் தங்களோட செபத்துல கூட மன்றாடுவாங்க, பெண் தான் ஒரு பெண்ணாக பிறக்காததுக்கு, தான் ஒரு சமாரியராக பிறக்காததுக்கு, தான் ஒரு ஏழையாக இல்லாததுக்கு என்று சொல்லி இந்த லிஸ்டை சொல்லி தான் அவங்க யூத யூத ஆணுடைய சபம் இருக்கும் அது. சோ அந்த நிலைகள் எல்லாம் கடந்த கடவுள் ஆண்டவர் இயேசுல வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற அந்த கடவுள் அனைத்து மக்களையும் அரவணைக்கிற, குறிப்பாக ஓரம் தள்ளப்பட்டிருக்கிற மக்களை அரவணைக்கிற ஒரு அற்புதமான கடவுள் என்று சொல்லி லூக்கா நற்செய்தி தன்னுடைய நற்செய்தியை காட்டுவார். ரைட். லூக்கா நற்செய்தியை எழுதியதற்கான ஆதாரங்கள் என்றதை சொல்லி நாங்க பார்த்துட்டு இந்த வகுப்பை நாங்க முடிப்போம். ஒரு மணி அதை விட கூடிட்டது, கொஞ்சம் முடிச்சு கொள்வோம். ரைட். இது வந்து நான் யூடியூப்ல இதுலயும் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன் வந்து நீங்க அதையும் பார்த்து கொள்ளலாம், அல்லது குரூப்லையும் நான் ஷேர் பண்ணுவேன். ஆகவே ஃபாலோ பண்ணாதவங்க திரும்ப அடுத்த வகுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி இதை இந்த இதை நீங்க கட்டாயம் பாருங்க. பார்த்து என்ன விஷயங்கள் என்று சொல்லி கொஞ்சம் திரும்ப திரும்ப நீங்க கேட்கிறதால லிசன் பண்ணி கொள்ளலாம், விஷயங்களை நீங்க அறிந்து கொள்ளலாம். ஸோ லூக்கா நற்செய்தியை லூக்கா தான் எழுதியதற்கான ஆதாரங்கள், லூக்கா தான் எழுதினாரா அல்லது வேறு யாராவது எழுதினார்களா என்று சொல்லக்கூடிய ஆதாரங்களை பற்றி பார்க்கும்போது இரண்டு வகையான ஆதாரங்கள் முன்வைக்கப்படுது. ஒன்று வந்து வெளிப்புற ஆதாரம், எக்ஸ்டர்னல் எவிடன்ஸ் அப்படின்னு போது திருச்சபையினுடைய தந்தையர்களுடைய சாட்சி, கிறிஸ்து திரு திருத்தூதர்களுக்கு பிறகு, அப்போஸ்தலருக்கு பிறகு வந்த ஒரு காலம் இந்த திரு திரு தந்தையருடைய திரு சபையினுடைய தந்தையர், திருத்தந்தையர் அல்ல. சில எக்ஸாம்ல சில பேர் ஆன்சர் எழுதும் போது திருத்தந்தையர், திருத்தந்தையர்னு சொன்னா பாப்பரசர்கள். ஆனா நாங்க இங்க சொல்றது வந்து திருச்சபையின் தந்தையர், சர்ச் ஃபாதர்ஸ்ன்றது இன்னொரு செட் ஆஃப் முக்கியமானவர். அவர்கள் யாருன்னு சொன்னா அவர்கள் அப்போஸ்தலர்கள் காலத்துக்கு பிறகு, அதாவது முதலாம் நூற்றாண்டு முடிந்த பிறகு வரக்கூடிய திருச்சபையினுடைய முக்கியமான தலைவர்கள். அவர்களை தான் நாங்க திருச்சபை தந்தையர்கள், ஃபாதர்ஸ் ஆஃப் the church அப்படின்னு சொல்லுவோம், அல்லது சர்ச் ஃபாதர்ஸ் என்று சொல்லுவோம். ஒரு சில புனிதர்களும் இருக்கிறாங்க, ஒரு சில பேர் புனிதர்களாக்கப்படாதவங்களும் இருக்கிறாங்க. இரேனியோஸ், எசுபியஸ், தெர்டூலியன் இந்த மாதிரியானவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க, வரலாற்று ஆசிரியர்களாக இருக்கிறாங்க. திருத்தந்தை அப்படின்னு சொன்னா எங்களுக்கு தெரியும், பாப் போப் பிரான்சிஸ், பாப்பரசர்கள். ஸோ அதுல ஒரு டிஸ்டிங்ஷன் இருக்கு. அதை நீங்க நான் போன எக்ஸாம் திருத்தும் போது ஒரு சில பேர் திருத்தந்தையர்களுடைய திருத்தந்தை இல்லை, அவர்கள் திருச்சபையின் தந்தையர்கள் என்று சொல்லி நீங்க ஸ்பெசிஃபை பண்ணணும் வந்து. ரைட். ஸோ திருச்சபையின் தந்தையர்களுடைய சாட்சிகள், குறிப்பாக இரண்டாம் நூற்றாண்டுல இந்த திருச்சபையின் தந்தையர்கள் சர்ச் ஃபாதர்ஸ் ஆக இருந்தவர்களுடைய எழுத்துக்கள்ல இந்த இரண்டு நூல்களுடைய ஆசிரியர்கள் ஆசிரியர் ஒருவரே லூக்கா என்று சொல்லி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படி ஒரு ஒரு தியரி முன்வைக்கப்படுது. பெரிய கஷ்டமான விஷயம் இல்லை, ஞாபகம் வச்சுக் கொள்ளலாம். அடுத்தது வந்து முரட்டோரியன்.